எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு venpongal தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வெண்பொங்கலில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இது வந்து ஒரு பாரம்பரியமான அரிசியில் செய்ய போகிறேங்க. இலுப்பைப்பூ சம்பா அரிசியில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு venpongal செஞ்சு காட்ட போகிறேன். பக்கவாதத்துக்கு இந்த அரிசி வந்து ஒரு அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாங்க. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அரிசியை வந்து நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து அல்சரை சரி பண்ணும், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, நிறைய எண்ணற்ற பயன்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாங்க. இந்த அரிசியை நான் கரூரில் இருக்க மணிமுருகன் ஐயா அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினேன். அவங்க வந்து கொல்லிமலையில் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் அவங்கள அறிமுகப்படுத்தி வீடியோவும் கொடுத்துருக்கேன். அவங்க பாரம்பரியமான நெல் வகைகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க பயிரிட்டு வர்றாங்க. மணிமுருகன் ஐயா வந்துங்க பொக்கூர் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சூப்பர் பொன்னி, இன்னும் நிறைய நிறைய அரிசி ரகங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்குங்க. இப்போ நான் இதெல்லாமே வாங்கியிருக்கேன். இலுப்பைப்பூ சம்பாவும் வாங்கியிருக்கேன். அந்த அரிசியும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி organic rice தேவை அப்படின்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் நம்ம வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணணும். இன்றைக்கி நான் வந்து இந்த venpongal எப்படி செய்கிறது உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த அரிசி தான் இலுப்பைப்பூ சம்பா அரிசிங்க. இந்த அரிசியில் தான் நம்ம வந்து இன்றைக்கி venpongal செய்ய போகிறோம். இது பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் கலந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டு தான் venpongal செய்யணும். அதுக்காக நான் நைட் வந்து ஒரு டம்ளர் எடுத்து தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேங்க. 2-3 முறை களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் இந்த தண்ணியை வந்து நம்ம pongal கலக்கி வைக்கிறதுக்கே வச்சுக்கலாம். கூடவே இதில் பாசி பருப்புங்க, ஒரு பங்குக்கு கால் பங்குக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா பாசி பருப்பையும் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சு போட்டால் pongal வந்து நல்லா குழைவாக இருக்கும். அதுக்காக நான் பாசி பருப்பையும் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த அரிசியில் pongal கலக்கிடலாங்க.
நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே இப்போ குக்கரில் சேர்த்தாச்சுங்க. ஊற வச்ச தண்ணியுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பங்குக்கு 3.5 பங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 ஊற்றியாச்சு. இப்போ 3 தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேங்க. பால் சேர்த்தும் போது pongal நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம செய்கிற வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் சீரக மிளகு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேங்க. கூடவே இஞ்சி துண்டு, பச்சை மிளகாய் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. இடித்த சீரக மிளகும் இதில் சேர்த்துடலாம். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு நம்ம ஃபைனலாக தான் கொடுக்க போகிறோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. மூடி போட்டுடலாம். வெயிட் போட்டுடலாம்.
இது ஒரு 5 விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு மறுபடியும் 2 விசில் வச்சு இறக்கலாங்க.
நம்ம கலக்கி வச்ச இலுப்பை பூ சம்பா pongal இப்போ வெயிட் ஆறிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம 7 விசில் விட்டு தான் இந்தளவுக்கு வெந்திருக்கு. இதுவே கொஞ்சம் விதையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இந்த அரிசியோட தன்மையே இப்படி தாங்க. ரொம்ப நேரம் வேகணும். நல்லா கரண்டியில் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டுட்டு இந்த பொங்கலுக்கு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நம்ம முதல்ல கொஞ்சம் சீரகம் மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 6-7 முந்திரி சேர்த்துறேங்க. முந்திரி உங்களோட ஆப்ஷன் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இப்போ இந்த தாளிப்பை பொங்கலோடு சேர்த்துடலாங்க. இப்போது நல்ல சுவையான சத்தான venpongal நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நான் 1 டம்ளர் அரிசி 1/4 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 3.5 பங்கு அளவுக்கு தண்ணியும் பாலுமா சேர்த்து வச்சேன். சரியாக இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா சூடாகவே சாப்பிட்றணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு இலுப்பை பூ சம்பா வெண்பொங்கலுங்க. நல்லா நெய் முந்திரி மணத்தோட வெண்பொங்கலுக்கு கூடவே ஒரு சாம்பாருங்க. இதோட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எங்களோட காலை உணவு ரொம்ப சத்தாக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. venpongal அப்படின்னாலே நமக்கு வந்து சாம்பார் காம்போ தான் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி காலையில் சாம்பார் தாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஆனால் இந்த அரிசியோட தன்மை என்னென்னா கொஞ்சம் நறுக்கு பதத்தில் இருக்கும். நம்மளை வந்து நல்லா மென்று சாப்பிடணும், அவ்வளோதான். ஆனால் நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த சாம்பாருக்கும் இந்த பொங்கலுக்கும் டேஸ்ட்டு அமோகமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் வெண்பொங்கல்லாம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நான் நம்பர் டீட்டெயில் தான் சொல்லியிருக்கேன், அவரோட நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சமீபத்தில் கள்ளக்குறிச்சியிலேருந்து சகோதரி சுமதியும் அவங்க வீட்டுக்காரரும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்னையும் வந்து பார்த்துட்டு போனாங்க. நம்ம ப்ராடக்டெல்லாம் வந்து ரொம்ப ஆசையாக வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதையுமே நான் இதில் ஷேர் பண்ணுறேன்.
அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம ஆஃபீஸ்க்கும் வந்துட்டு நம்மளையும் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள மரியாதை பண்ணுறதுக்காக நானும் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க.
சகோதரி சுமதி எங்கள் வீட்டுக்கு வந்தது. அவங்க வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுமே வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி தான் மனசில் ஒரு எண்ணம் வந்துச்சே தவிர புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கும் வேணும்னா இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. Thank you.